Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, மூணாம் பாவம் இளைய சகோதர தைரிய ஸ்தானத்தில் ராகு, இளைய சகோதர ஸ்தானத்தில் ராகு, இளைய சகோதர ஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னு எனக்கும் என் தம்பிக்கும் எனக்கும் என் தங்கச்சிக்கும் பெருசாக ஒத்து வராதுன்னு சொல்கிறாங்களேம்மா, என் தம்பியை தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட மூத்த பையனாக நான் பாவிக்கிறேன், ஆக அவன்கிட்ட தான் என்னோட மொத்த வர்த்தக பொறுப்பையும் கொடுத்துருக்கேன், அவனை நம்பி கொடுத்துருக்கேன். இப்போ ராகு வேற வந்து உட்கார்ந்துட்டு இருக்கானே. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, என் தம்பி மொத்தமாக ஏமாற்றிட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, உங்கள் தம்பி வந்து உங்கள் ஸ்தாபனத்தையும் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா கெடுத்துருவார், வருமானத்தையும் கெடுத்துருவார், கெடுத்துட்டு போயிடுவார் இப்படின்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்தில் உண்மை, ஒரு விதத்தில் உண்மை இல்லை. எந்த விதத்தில் உண்மை? அவங்க சொல்கிறது எல்லாமே உண்மை தான். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் இந்த ராகுவை பற்றி நம்ம பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மூணாம் பாவத்தில் ராகு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும், அது ப்ளஸ். ஆனால் தம்பினால் வரக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது இருக்காது. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் அப்படின்றதற்கு. அதனால் ராகுனால் வரக்கூடிய கெடுபலன்களை பற்றி பெருசாக கவலையப்படாதீங்க. இந்த ஒரு வருஷம் குரு ராகுனால் வரக்கூடிய கெடுபலன்கள் வராமல் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். நாலாம் பாவத்தில் சனி, நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானம் சனி. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க. அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, பொதுவாக ஏழரை வருஷம் ஏழரை நாட்டு சனி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பாரோ அதை ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி கொடுத்துருவாரு. ரெண்டரை வருஷம் அஷ்டம சனி என்ன பிரச்சனைகளை கொடுப்பாரோ அதில் பாதி பிரச்சனைகளை அர்த்தாஷ்டம சனி கொடுப்பார். இதெல்லாம் உண்மைதானே? உண்மைதான். இப்போ நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொன்னீங்களே, ஏன் சொன்னீங்க? ஏன் சொன்னேன்னா, சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவர் வக்ரகதி அடைஞ்சிருப்பார். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி தான் அவரால் வரக்கூடிய குட்டி குட்டி கெடுபலன்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அவரால் பெருசாக எந்த கெடுபலன்களும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ சனியை சனி நம்மளை இக்னோர் பண்ணிட்டாரு, அவரை நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு அவரை அப்படியே புறம்பா தள்ளி வச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலைகளை செய்யல. சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். செப்டம்பர் மாதம் சனியினால் எந்த இடையூறும் கிடையாது. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்தில் குரு பகவான். பொதுவாக கலத்திரஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். என்ன பண்ணுவான்? தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், கணவன் மனைவி பிரச்சனைக்காக நிறைய ஜோதிடம் கேட்க வராங்க. அம்மா எனக்கு எங்கள் ஹஸ்பண்ட் தாம்மா பிரச்சனை, அம்மா என் எனக்கு என் மனைவி தாம்மா பிரச்சனை, என் மனைவி தான் மொத வில்லி எனக்கு, என் மனைவி தான் மொத எனிமி எனக்கு, இப்படி நிறைய பேர் சொல்கிறாங்க. இது இந்த கலத்திர குரு என்ன பண்ணுவார்? குரு எப்பயுமே இங்கே உறவுகளை இணைச்சே வைக்க பிளான் பண்ணுவார்.
இணைச்சே தான் வைப்பார். அவருக்கு அந்த ஒரு குணாதிசயம் அப்படின்றது உண்டு. உறவுகளை பிரிக்கவே விட மாட்டார். அதுதான் குரு பகவான். என் பொண்டாட்டி எப்போ கழட்டி விடலான்னு பார்த்துட்டு இருக்கு, நீங்கள் வேற குரு பகவான் வந்து ஏழாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கார், எட்டாம் பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கார், இணைச்சே வைப்பாருன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா நான் என்னங்க பண்ண முடியும்? அவர் அந்த பாவத்தில் உட்காந்தா அவர் அந்த வேலையை தாங்க செய்வார். கழட்டியே விட முடியாதா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவர் வந்து கழட்டி விட உங்களை அலோவ் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்ல, அதையும் முயற்சி பண்ணி நான் பண்ணுறேன்னா அது உங்களோட ஆப்ஷன் தான், உங்களோட முடிவு தான், நாங்கள் வேண்டாம்னு சொல்ல. பட் பியாண்ட் that கணவன் மனைவி உறவு இப்படி இருக்குன்னா கூட அதை இப்படி கொண்டு வர ட்ரை பண்ணுவார். அவரால் முடிஞ்சது பிரிக்க விட மாட்டார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய ப்ளஸ். எத்தனையோ பேர் இப்போ விட்டால் போது தொல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து கஷ்டமாக இருக்கலாம். என் கணவரோடு நான் வந்து நல்லா வாழணும்னு ஆசைப்படுறேன், தெரியாமல் நான் வந்து சில பல தப்புக்கள் செஞ்சுட்டேன், கோவத்தில் திட்டிட்டேன், பிரச்சனை பண்ணிட்டேன், ஆனால் இப்போ அதுக்காக வருந்துறேன் அப்படின்றவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். என் மனைவியினோட அருமை தெரியாமல் நான் அவங்கள வந்து பாருங்கள் நிறைய வந்து வதச்சிட்டேன், ஆனால் இப்போ அவங்க என் கூட இணைவாங்களான்னு விருப்பப்படுறேன். எப்பயுமே வந்து பாருங்கள், நம்ம ஒரு தப்பு செய்யும்போது ஒரு கோவத்தில், ஆத்திரத்தில், வேதனத்தில், ஒரு வேதனையில் நம்ம சட்டுன்னு பேசிடுவோம், டக்குன்னு கோவப்படுவோம். அதுக்கு பின்னாடி ரொம்ப நாள் ஆன பின்னாடி ஒரு விஷயம் நம்ம கூட இல்லாத போது தான் அதனோட அருமை தெரியும். அவங்களோ அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்ச பின்னாடி நம்மளுக்கு அவங்களோட அருமை தெரியும், நம்ம வருத்தப்படுவோம். இருந்தாலும் நம்மளோட ஈகோ வந்து இடிக்கும். அதுக்கும் மேலே நம்ம வந்து ஈகோ விட்டுட்டு போய் கேட்டாலும் அவங்க ரொம்ப நொந்து போய் நம்மளை வேணான்னு சொல்கிற காலகட்டமும் உண்டு. பட் பியாண்ட் that, அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு நொடி பொறுமை ஒரு கோடி நன்மை அப்படிம்பாங்க. அந்த ஒரு க்ஷணம் நம்ம அமைதியாக இருந்தோம்னா நிறைய விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்காமே இருந்திருக்கோம்ல அப்படி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு காலகட்டம் இருக்கும், அதை பற்றி யோசித்து பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ இந்த களத்திர குரு என்ன பண்ணுவார், கணவன் மனைவி ரொம்ப இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தால் கூட அவங்களுக்குள்ளே இணைக்க பார்ப்பார். நாங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளையே பண்ணிட்டோங்க, நடுவில் மத்தியஸ்தர்கள் வருவாங்க, அட உடுப்பா குழந்தைக்காக குழந்தை மூஞ்ச பார்த்து நீ வாழுப்பா, அட விடுமா குழந்தை மூஞ்சிக்காக நீ வாழுமா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற வயசாச்சு, இந்த வயசுல எதுக்குமா டிவோர்ஸ் அப்படி நிறைய மத்தியஸ்தர்கள் வருவாங்க. ஆக மொத்தம் அது நல்லது தான், ஓகேங்களா? இது ஒரு ப்ளஸ்ஸாக தான் நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி நாங்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம். எனக்கும் எங்கள் பார்ட்னருக்கும் சுத்தமாக ஒத்து வரது இல்லைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி. நான் என்ன சொன்னாலும் அவன் வந்து அதுக்கு மாற்றி தான் சொல்லுவான், நான் என்ன பேசினாலும் அவன் மாற்றி தான் பேசுவான். அவனை தெரியாத பார்ட்னராக போட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்ல அவன் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ண, அப்போ பார்ட்னர்ஸ்குள்ளேயும் ஒரு நல்ல இணக்கத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் எட்டில் சுக்கிரன், அஷ்டமத்து சுக்கிரன். அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கானேம்மா, அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கான் அப்படின் போது நம்மளுக்கு காசு பணம் வசதி வாய்ப்பெல்லாம் இல்லாமல் நம்ம ரொம்ப ஏழ்மை நிலைக்கு தள்ளிடுவோமே அப்படிலாம் பெருசாக பயப்படாதீங்க. பொதுவாக அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கான் அப்படின் போது தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன, நீங்கள் தனுசு அப்படின்போது உங்களோட ராசி அதிபன் யார்? குரு பகவான். சுக்கிரன் குருவுக்கு வந்து நட்பு கிரகமா பக கிரகமா? பக கிரகம் தானே. பக கிரகம் கெட்டு போனால் என்ன இருக்குது? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிவாங்க. கெட்டவன் கெட்டு போயிட்டான் அதனால நம்மளுக்கு நல்லது தான் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நம்ம ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம்.
இன்னொரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எப்படி அப்படின்னா சுக்கிரன்னாலே பெண்கள், பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் அப்படின்றது தேவை. நான் என்னமோ ஒரு நாலு பிள்ளைகிட்ட சேட் பண்ணேன்ப்பா, அதில் ஒரு பிள்ளை என்னை சின்சியராக லவ் பண்ணி நான் உன்னை லவ் பண்ணணுன்னே நேராக போயிட்டு சூசைட் அட்டம் பண்ணிச்சுப்பா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. தேவையில்லாமல் வாழை சுருட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா நல்லது. நான் சும்மா ஒரு விஷால் சார் ஒரு படத்தில் சொல்லுவார், மூணு பொண்ணை லவ் பண்ணுறது, ரெண்டு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹா நாலு பொண்ணை வந்து விருப்பப்படுறது, மூணு பொண்ணை லவ் பண்ணுறது, ரெண்டு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணுறது, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ட்ராப் ஆகிடுவீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. பெண்கள் விஷயத்தில் கவனம் அப்படின்ற தேவை. நான் ரொம்ப நாளாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்குங்க, வீட்டுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நான் ரொம்ப நாளாக எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்க, வீட்டில் தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு, மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ பெண்கள் விஷயத்தில் கவனம் அப்படின்றது ஜாக்கிரதையாக இருங்க. சுக்கிரன் அப்படின்னாலே பெண்கள், புரியுதுங்களா? தனுசு பெருசாக வந்து பெண்கள் பால் ஈர்க்கப்படுற ஒரு கேரக்டர்ஸ் கிடையாது. ஜென்யூனிட்டி அப்படின்றது நேச்சுரலாகவே தனுசுக்கு உண்டு. அதையும் மீறி சுயஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? சுயஜாதகத்தில் இப்படி சில வில்லங்கமான தசையும் புத்தியும் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோச்சார சுக்கிரன் பெண்களால் ட்ராப் அப்படின்றத ஏற்படுத்துவோம். ஸோ கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. சரி, ஒன்பதாம் பாவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது செப்டம்பர் பதினாலு வரைக்கும் பெண்கள் விஷயத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. எந்த பொண்ணை பார்த்தாலும் கையெடுத்து கும்பிட்டுருங்க, காலில் விழுந்து கூட நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. சரிங்க, இது ஜென்ஸ்க்கு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் லேடிஸ் எங்களுக்கு என்ன? உங்களுக்கும் அதே தான். எப்படி எப்படி போய் பெண்களுக்கு பெண்களால் என்ன பிரச்சனை வரும்? பெண்களுக்கு பெண்கள் தான் முதல் எதிரி இந்த காலகட்டத்தில். ஒன்றும் இல்லை, நம்ம எதிர்த்த வீட்டு லேடி வருவா, லேடி வந்து சொல்லுப்பாக்கா எங்கள் வீட்டுக்காரனுக்கு இப்படி ஏகப்பட்ட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குக்கா, இந்த மூணாவது வீட்டு பொம்பளையோட அவர் தொடர்பு இருக்காருக்கா அப்படின்னா அவள் நூறு வார்த்தை சொல்லியிருப்பா. நீங்கள் எதேச்சும் தெரியாமல் ஒரு வார்த்தை விட்டுருப்பீங்க. அடடா ஆமாம்மா, அவள் சொல்லி ஓன்னு கதறி எழும்போது நான் கூட பார்த்தம்மா, அன்னைக்கு அன்னைக்கு நம்ம திருவிழாவுக்கு போயிட்டு வந்தோமே, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோமே, அன்னைக்கு உங்கள் வீட்டுக்காரர் அந்த பொம்பளையை உட்கார வச்சுன்னு வந்தாருமா, ஒத்த வார்த்தை சொல்லியிருப்பீங்க. அவள் என்ன பண்ணுவா, நேராக வீட்டுக்கு போயிடுவாள். அவங்க வீட்டுக்கு போயிட்டு எதிர்த்து வீட்டு அக்கா சொன்னாங்க, நீ அந்த பொம்பளையை உட்கார வச்சுன்னு வந்தியாமே, அதுக்கு கண்ணு மூக்கு காது வாயிலாம் வச்சு அவங்க புருஷன் உங்ககிட்ட வந்து சொல்லுவான், உனக்கு வேறு வேலையே இல்லையா, எனக்கு என் பொண்டாட்டியும் பிரிக்கிறது தான் வேலையை, நான் எவ்வளோ கூட்டின்னு வந்து உட்கார வச்சுன்னு போனால் உனக்கு என்ன போச்சு, உன் வீட்டு பொண்ணையை நான் கூப்பிட்டு உட்கார வச்சேன் இப்படின்ற மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை வரும். என்னத்துக்கு அந்த வேலை? அவங்க யாரையான கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு போயிட்டோம், யாரானா பட்டா யார் வந்து கதறி கண்ணீர் மல்க காலில் விழுந்து அழுதாலும் உண்மையை சொல்லிடாதீங்க. ஓகேங்களா? இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வடிவேல் படத்தில் ஒன்று சொல்லுவாங்க, நான் சொல்லிடாத, நான் சொன்ன உண்மையை சொல்லிடாத, நான் என்ன சொன்னேன்னு சொல்லாத, அந்த கதையாக தான் ஆகிடும் நம்ம கதையும். ஸோ இதிலெல்லாம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி இந்த அஷ்டமத்து சுக்கிரன் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வரார், பாக்கிய சுக்கிரனாக வரார். பாக்கிய சுக்கிரனவர் அவர் ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், பாக்கியம் அப்படின்றத கொடுப்பார். ஏதோ ஒரு விதத்தில் எப்படி நான் சும்மாங்க ஒரு யூடியூப் பார்த்துட்டே இந்த ஒரு இடத்துல வந்து ஆஃபர் ரேட்டு போட்டால் பத்தாயிரம் ரூபாய் பட்டு புடவை அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கிடச்சிச்சுங்க, போயிட்டு அழகாக ஒரு இருபது படு புடவையை அள்ளின்னு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன் கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். இந்த மாதிரி பல எக்ஸாம்பிள்ஸ் பல விஷயத்தில் உங்களுக்கு ஒரு லக் அப்படின்றது கிடைக்கும். நீங்கள் அதை பொருத்தி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சரி, பாக்கியஸ்தானத்தில் ஆல்ரெடி வந்து பாருங்கள், சூரியன் ப்ளஸ் கேது ப்ளஸ் புதன் சேர்க்கை அப்படின்றது. என்னோட ஒரு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆளுமையினால், என்னோட ஒரு க்ரியேட்டிவிட்டினால, என்னோட அதிகப்படியான ஒரு புத்திசாலித்தனத்தினால நான் வந்து பாருங்கள் எனக்கு லக்கை நான் ஏற்படுத்திக்கினேன். பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சந்தர்ப்பத்துக்காக காத்துட்ருக்கவங்க முட்டாளாம், சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிறவங்க அதீத புத்திசாலி. அப்போ நீங்கள் அதீத புத்தியாக செயல்படக்கூடிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் முழுசும். உங்களோட அதீத புத்திசாலித்தனத்தினால ஒரு லக்கு, ஒரு ஃபார்ச்சூனு, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்லது அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கும் மேலே இந்த காம்பினேஷன் என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு இந்த காம்பினேஷன்லேருந்து புதன் மட்டும் பிரிகிறார். செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி புதன் என்ன பண்ணுவார், நேராக தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார்றார். அவர் ஒரு நாள் தனியாக இருக்கார், அங்கே உச்சம் பெற்று உட்கார்றார். செப்டம்பர் பதினாறு புதனுக்கு பின்னாடியே சூரியனும் வந்துடுறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை. இந்த தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது என் தொழிலில் என்னோட டேலண்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பல லெவல் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். பயங்கரமாக ரொம்ப வந்து எஃபிகசியாக நான் வந்து வேலை செய்வேன், தொழிலை முன்னேற்றி கொண்டு போவேன், எல்லாம் ஓகே. சனியினோட வக்ர பார்வை இருக்குது. ஓவர் கான்ஃபிடென்ஸ் வேண்டாம். ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓவராக கான்ஃபிடென்ட் வச்சு சில சமயத்தில் தப்பு நம்ம செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கான். அப்போ தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கான் அப்படின்னும் போது ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நடத்துகிறேன், என் கன்சர்னில் வேலை செய்கிற ஒரு ஆள், அவன் வேலையை செய்ய மாட்டேன்றான், அவன் நிறைய தப்பு செய்கிறான். அப்போ அவனை கூப்பிட்டு நான் வார்ன் பண்ணுறேன், என்ன நீ வேலை செய்ய வந்திருக்கே, இங்கே சும்மா அரட்டடிக்க வந்திருக்கே, நீ வேலை செய்யறது பத்தாத, நீ வேலை செய்யாமல் இருக்கிறது பத்தாத, சக ஊழியர்களையும் வேலை செய்ய விடாமல் கெடுக்கிற அப்படின்னு சாதாரணமாக நான் தானே சம்பளம் கொடுக்குறேன். ஸோ நான் கூப்பிட்டு வார்ன் பண்ணுறேன். உடனே அவன் என்ன பண்ணா, நேராக போனால் ஒரு யூனியன் ஸ்ட்ரைக் அப்படின்னு க்ரியேட் பண்ணால் அதனால் நாலு நாள் வேலை நடக்கல, அதனால் எனக்கு எவ்வளவோ நஷ்டம். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். இது சுய தொழிலாக இருந்தால். இல்லைங்க, நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்னில் ஒர்க் பண்ணுறேன், ஹையர் அஃபிஷியல்ஸ்னால ஒரு வார்த்தை ஹாய்ன்னு சொல்ல போய் நீ என்ன என்ன ஹாய்ன்னு சொல்கிற, என்ன ஹாய்ன்னு சொல்லிடலாமா நீ, நான் உன்னோட ஹையர் அஃபிஷியல் இல்லையா அப்படின்னு சும்மா வம்பு தேடி வரும். அந்த ஆக நம்ம வந்து பாருங்கள், வேலை செய்கிற இடத்துலையும் ஹையர் அஃபிஷியல்ஸ் கூட சப்பார்டினேட்ஸ் கூட நம்மளோட சக ஊழியர்கள்கிட்ட பெருசாக எந்த வார்த்தையும் விட்டுறாதீங்க. சாதாரணமாக கூட வேலை செய்கிறவங்ககிட்ட சொல்லியிருப்பீங்க, எம்டி ரொம்ப த தொல்லை தாங்க முடியல, வேலை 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 நம்மளை வறுத்து எடுக்குது, அவள் போய் அதை பத்தா சொல்லிட்டு இருப்பாள். அது ஒரு பொண்ணாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஸோ வேலை செய்கிற இடத்துல பெரிய லெவலில் பேசுறது அப்படின்றதே வேண்டாம். ஹாய் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா, ரொம்ப சாரிப்பா, ஹாய் எனக்கு ரொம்ப சாரி, எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறேன், ஒரு வேலையும் இல்லாமல் வெட்டியாக கூட நம்ம இருக்கலாம், அர்ஜென்ட்டாக வேலைக்கு போகிறேன், நாளைக்கு வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி கழுவுற மீனில் நழுவுற மீனாக ஒர்க் ஸ்பாட்டில் இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்துலேருந்து வந்து லாபஸ்தானத்தில் உட்கார்றான். அதுக்கும் மேலே குருனோட நேரடி பார்வை, குருமங்கள யோகம் அப்படின்றதற்கு. அப்போ நீங்கள் என்ன தொழிலை சின்சியராக வாய் பேசாமல் அமைதியாக செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் அபரிவிதமான லாபம் அப்படின்றது வரும். ஆக இந்த செப்டம்பர் மாதம் முழுசும் நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்? தொழில் செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும், பெண்கள் கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தில் மனசில் நிறுத்திட்டு நீங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தை நகர்த்துனீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.